கீதமே பாடியே வாழ்த்தி வணங்கிடுவோம். துதி கீதமே பாடியே வாழ்த்தி வணங்கிடுவோம். ஜோதியின் தேவனா இயேசுவை பணிந்திடுவோம். ஜோதியின் தேவனா இயேசுவை பணிந்திடுவோம். தந்தை போல் நம்மை தாங்கியே தோளில் ஏந்தி சுமந்தனரே. தந்தை போல் நம்மை தாங்கியே தோளில் ஏந்தி சுமந்தனரே. சேதம் ஏதும் அணுகிடாமல் காத்த தேவனை துதித்திடுவோம். சேதம் ஏதும் அணுகிடாமல் காத்த தேவனை துதித்திடுவோம். துதி கீதமே பாடியே வாழ்த்தி வணங்கிடுவோம். துதி கீதமே பாடியே வாழ்த்தி வணங்கிடுவோம். ஜோதியின் தேவனா இயேசுவை பணிந்திடுவோம். ஜோதியின் தேவனா இயேசுவை பணிந்திடுவோம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையாகிய வசனத்தை பகிர்ந்து கொடுக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். சங்கீதம் 4வது அதிகாரத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். இது எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது என்று போடப்படவில்லை என்றாலும் அந்த சங்கீதத்தில் சில முக்கியமான காரியங்கள், தாவீதின் அனுபவங்கள், சாட்சிகள் இதெல்லாம் இருந்தால் அதில் ஒரு முக்கியமான ஒரு வரியை தான் இன்றைக்கி வைத்து நம்ம படிக்க இருக்கிறோம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும்.
எனக்கு செவி கொடும் நெருக்கத்தில்.
நெருக்கத்தில் இருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்?
பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார்.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள்.
நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள்.
எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்கிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருந்த காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர்.
சமாதானத்தோടെ படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர்.
நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆரம்பத்திலும் முடிவிலும் ஒரு சாட்சியோடு கூட இந்த சங்கீதம் இருந்தாலும் நடுவில் தாவீதுக்கு வந்த பல போராட்டங்களை சுட்டி காட்டுகிறார். ஆனால் எடுத்த உடனே ஒரு சாட்சி அழகாக சொல்லுகிறார், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலத்தை உண்டாக்கின. You have relieved me in my distress என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த செய்தியின் தலைப்புமே அதுதான், நெருக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு விசாலத்தை உண்டு பண்ணுகிற தேவன். நெருக்கத்தின் மத்தியில் கர்த்தர் நமக்கு பாராட்டுகிற உபகாரங்கள் இல்லை என்றால் ஆசீர்வாதங்கள். நெருக்கத்தின் மத்தியிலே அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு செய்கிற நன்மைகளை நம்ம கற்றுக்கொள்ள இருக்கிறோம். வேதத்தில் அநேகர் சந்தித்த ஒரு முக்கியமான விதமான நெருக்கடிகள் இன்றைக்கும் இதில் ஏதாவது ஒன்று நம்ம வாழ்க்கையில் இருக்கலாம். நம்ம கூப்பிடு ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே அவை எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை தர வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீது ராஜாவுக்கு வந்தது போல ஒருவேளை அப்படிப்பட்ட நிர்பந்தமான சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில் வராமல் இருக்கலாம், இல்லை ஒருவேளை வந்து கூட இருக்கலாம். எதுவாக இருந்தால் நெருக்கப்படுகிறது என்று சொல்லும் பொழுது அதை ஒரு சூழப்பட்டு அமுக்கப்படுகிற ஒரு நிலைமை. இன்னைக்கு உலகத்தில் விகற்பமான சூழ்நிலைகள் ஜனங்களை தாக்குகிறதை பார்க்கலாம். ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு எளிமையான வாழ்க்கை கிடையாது. இன்றைக்கி நிறைய வசதிகள், நிறைய விஞ்ஞான முன்னேற்றங்கள், இன்றைக்கி பொருளாதார பழக்கங்கள்லாம் கொஞ்சம் நிறைய அதிகமாக வந்திருந்தாலும் மனுஷனுக்கு இருக்கிற போராட்டங்களும் அதோடு கூட சேர்ந்து பொறாமைகள், எரிச்சல்கள், போட்டிகள், இன்னும் வெவ்வேறு சூழ்நிலை நிமித்தமாக ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, அல்ல மன அழுத்தம் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. முந்தைய நாட்கள்லாம் பார்க்கும்போது இதை பற்றி தெரியான அறிவு கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி யாரை பார்த்தாலும் பிபி இருக்கின்றான், பதட்டம் இருக்கின்றான். இன்றைக்கி இது மாதிரி நிறைய போராட்டங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் நெருக்கத்தின் நேரத்தில் அல்லேலூயா தாவீது ராஜாவுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவர் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் உதவி செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு நெருக்கத்தின் நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். நெருக்கப்படுகிற நேரத்தில் மனிதனை நோக்கி கூப்பிட்டா இன்னும் மோசமான நெருக்கத்துக்குள்ளே சில நேரம் நம்மை கொண்டு போய் நிறுத்தி விடுவார்கள். ஆனால் நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர்னு கர்த்தர் உங்களுக்கு எனக்கு சாட்சி சொல்லக்கூடிய விதத்தில் கர்த்தர் நம்முடைய நெருக்கங்களை மாற்றுவார். இந்த சூழ்நிலையிலே என்னதான் செய்யணும்னு எனக்கு தெரியல சார், இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் எங்கள் குடும்பத்தை தாக்கி கொண்டிருக்கீங்க. வந்திருக்கிற யாராக இருந்தாலும் வீட்டிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் என்னென்ன போராட்டத்தின் மத்தியிலே கடந்து போனாலும் கர்த்தர் இந்த நெருக்கத்தின் மத்தியிலே தாவீதுக்கு உண்டாக்கின சில வித்தியாசங்கள், மாற்றங்கள், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கும்போது என்னெல்லாம் செய்தார், ஜனங்களுக்கு என்ன செய்தார் என்பதை குறித்து நீங்கள் பார்க்கும் பொழுது, முதல் காரியம், நெருக்கத்தில் இருந்த அவர்களுக்கு ஒரு விசாலமான நெருக்கமில்லாத ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டார். சிலருக்கு இருக்கிற அந்த பிரச்சனை நிமித்தமாக கர்த்தருடைய வார்த்தையை கூட கேட்கறதுக்கு ஒரு மனசில்லாத அளவுக்கு தான் அந்த நெருக்கடி வருகிறது. இன்னைக்கு நிறைய நேரம் பாருங்க, இந்த நெருக்கடிக்கே காரணம் தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தையும் அவர் வைத்திருக்கிற திட்டத்தையும் நம்ம அதாவது புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு, அது நமக்கு இறங்காத அளவுக்கு அந்த நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் ஓரளவு உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறதோ. இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு ஆறுதலான செய்தி இன்னைக்கு கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார். நெருக்கத்தில் விசாலம் உண்டாக்குகிற தேவன் இந்த இடத்துல இருக்கார். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். நெருக்கத்தில் இருக்கும்பொழுது முதல்ல விசாலத்தை கொண்டு வருகிறார். ரெண்டாவது பாருங்க, ஹல்லேலூயா, சங்கீதம் 9வது அதிகாரம் 9வது வசனத்திலையும் சங்கீதம் 59:16 நீங்க எடுத்து வாசிக்கும் பொழுது,
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில்
நெருக்கப்படுகிற காலங்களிலே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நெருக்கப்படுகிற ஒரு காலம் இருக்கத்தான் செய்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
அவரே தஞ்சமானவர்.
ஆனால் நெருக்கப்படுகிற காலத்தில் தஞ்சமாக இருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடுகிறது மாத்திரமல்ல, அந்த தஞ்சத்தில் வந்து அடைக்கலம் புகழும். சங்கீதம் 59:16 நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்க. இது
நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர்.
எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு உயர்ந்த அடை. நீங்க பாருங்க, ஒரு நெருக்கத்தின் மத்தியில் ஆண்டவர் கொண்டு போய் ஒரு உயரமான இடத்துல தாங்க முடியாத சில துயரம் இருக்கும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு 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 சட்டு ஒரு ஒரு சேஞ்ச் ஆஃப் என்வாயர்மெண்ட் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சில நேரம் கொடுப்பார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் நல்லா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒன்று சில நேரம் சூழ்நிலையை மாற்றுவார், இல்லைன்னா சூழ்நிலையை விட்டு உங்களை சில நேரம் கொஞ்சம் கூட்டிகிட்டு போவார். அந்த சில நேரம் சில மனிதர்கள் உடனே மாற மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை பாருங்கள், நெருக்கத்தை கொடுக்குற, அந்த பிரச்சனையை கொடுக்குற, உங்கள் வாழ்க்கையில் அழுத்தத்தை கொடுக்குற மனிதர்கள் சில நேரம் மாறாத பட்சத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலின் காலத்தை, அல்ல அந்த நேரத்தில் ஒரு தஞ்சமாக அவர் இருக்கிறார். தினந்தோறும் அவர் சமூகத்தில் போய் சேர்ந்து அவரை ஆராதித்து, ஹல்லேலூயா, எப்பொழுதும் அவருடைய பிரசனத்துக்குள்ளே இந்த ஐக்கியத்துக்குள்ளே காத்துக்கொள்ளுங்க. அந்த நெருக்கம் வர வர தான் ஹல்லேலூயா அதிகமாக இன்னும் கர்த்தருடைய ஆலயத்தை தேட ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு சிலர் பாருங்கள், நெருக்கம் வந்த பிறகு தேவ பிரசனத்தை தேடுறதை விட்டுருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. நெருக்கம் வந்தது நிமித்தமாக இன்னும் அதிகமாய் கர்த்தரை நெருங்கி தேட வேண்டும். ஹல்லேலூயா. இதனால் நெருக்கம் வருகிறது என்று சொல்லி ஒரு சில முக்கியமான காரியம் எனக்கு தோன்றபடி ஒரு 5 முக்கியமான காரியங்களை நம்ம படிக்க இருக்கிறோம். இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்குள்ள இருந்தால் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கி எந்த சூழ்நிலை இந்த இடத்துக்குள்ளே வந்து பல காரியம் வரப்போகிற காரியங்களை குறித்து ஒரு நெருக்கடி, சரியான தூக்கம் வர மாட்டேங்குது சார், அப்படி இப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க. அந்த சங்கீத 4வது அதிகாரத்தில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா, சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே எனக்கு சுகமாய் தங்க.
தங்க
முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா, இவரை துன்பப்படுத்தின நெருக்கப்படுத்தின அல்லது இந்த ஜனங்களுக்கு தானியமும் திராட்சரசம் பெருகியிருந்த காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கலாம். நெருக்கத்தின் காலத்திலும் கர்த்தர் சந்தோஷத்தை கொடுக்கிறார். நெருக்கத்தின் மத்தியிலும் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சாட்சியை உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறார். ஒவ்வொரு நெருக்கம் வரும் பொழுது அந்த நெருக்கம் நாளைக்கு நமக்கு ஒரு சாட்சியாக மாறப்போகிறது. ஆண்டவரை தேடுவதில் எந்த குறைபாடும் வரக்கூடாது. நீங்கள் அந்த தஞ்சத்தை அல்லேலூயா பற்றி கொண்டால் கண்டிப்பாக ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். அந்த நெருக்கத்தின் காலத்தில் தாண்ட உதவி செய்வார். ஹல்லேலூயா. அடுத்தது பார்க்கும் பொழுது நெருக்கத்தின் மத்தியிலே ஆண்டவர் நம்மை தப்புவிக்கிறார், விடுவிக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் 18வது அதிகாரம் 4, 5, 6 வசனத்தில் பார்க்கும் பொழுது நெருக்கத்துக்கு காரணம் அங்கே சொல்லப்பட ஆரம்பிக்கிறது. 6வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அவர் ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியிலே போய் அவர் செவிகளில் ஏறிற்று.
அபயமிட்டு
நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிறவர்களுடைய ஹல்லேலூயா சத்தத்தை ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டார். நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தரை நெருங்கி சேர்ந்த அவங்க சத்தத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். இந்த சங்கீதம் 18வது அதிகாரத்தில் தாவீதுக்கு வந்த நெருக்கத்தை பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 18வது அதிகாரம் 4, 5 வசனங்களை வாசிக்கும் பொழுது மரணக்கட்டுகள் சுற்றி கொண்டது.
மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன
நெருக்கம்னு சொல்லும்போது தப்பிக்கிறதுக்கே வழி இல்லாத போராட்டம். இப்படி ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இந்த இடத்துல யாராவது இருப்பீங்கன்னா அந்த நெருக்கத்தை மாற்றுகிற ஒரு தேவனை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா உங்க சத்தம் அவருடைய செவிகளில் போய் எட்டும். அவர் சும்மா இருக்க மாட்டார். இந்த அதிகாரம் எனக்கு ரொம்ப பிடித்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிற ஜனங்களை விடுதலைப்படுத்த ஹல்லேலூயா அவர் என்ன செய்தாராம்? கோபத்தோடு எழும்பினாராம். அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது, அவர் கோபம் கொண்டபடினா. உங்களை ஏதாவது ஒரு நெருக்கம் தாக்கும் பொழுது நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவருக்கு ஒரு கோபம் வருகிறது. உங்கள் சார்பில் கர்த்தர் கோபப்படுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். தாவீது ராஜாவுடைய சார்பில் கர்த்தர் கோபத்தோடு எழும்பினார். ஹல்லேலூயா. நம்ம கோபத்தோடு எழும்ப வேண்டாம். நம்ம கோபத்தோடு எழும்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவர் அமைதியாக உட்காந்துருவார். ஆனால் நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபித்தால் அவர் கோபத்தோடு எழும்புவார். கோபத்தோடு எழும்பி நாசிலிருந்து புகை எழும்பிட்டு வாயிலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டது. வானங்களை தாழ்த்தி இறங்கினார். கடைசியில் பார்க்கும் பொழுது இந்த சங்கீதத்தின் முடிவில் அழகான ஒரு சாட்சியோடு முடிகிறது. 50வது வசனத்தை, தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை. நெருக்கத்தின் மத்தியிலே நம்மை ரட்சிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலங்களும் என்ன செய்கிறார்?
கிருபை செய்கிறான்.
கிருபை செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். பல நெருக்கத்தின் மத்தியில் இன்னைக்கு ஒரு சமாதானத்தையும் ஒரு ஆறுதலையும் தேடி வந்திருக்கிறீங்க. ரட்சித்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, விடுவிக்கிறார். 54வது அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து வாசி பார்த்தீங்கன்னா, நெருக்கத்தை நீக்கி என்னை நெருக்கத்திலிருந்து ஒரு டெலிவரன்ஸ்.
விடுவித்தார்.
எந்த நெருக்கமாக இருந்தாலும் ஒரு நாள் உங்களுக்கு ஒரு டெலிவரன்ஸ் டே இருக்குது. இன்னைக்கு கண்டிப்பாக நம்முடைய தேவன் அந்த நெருக்கத்தில் இருக்கிற அனைவரையும் தப்பு வைக்கிற தேவன். உங்களை நெருக்குகிற சூழ்நிலை அவருக்கு ஒரு கோபத்தை கொண்டு வருகிறது, மறந்து போகாதீங்க. ஆனால் அந்த நெருக்கத்தின் மத்தியில் வாய் திறந்து மனம் பதறி பேசிடக்கூடாது. அவிசுவாசமான, நிதானமற்ற, அவசரமான வார்த்தைகள், பாவமான வார்த்தைகள் நம்ம வாயில வராதபடி தயவு செய்து காத்துக்கொள்ளுங்க. பல நெருக்கடிகள் எல்லாருக்கும் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அழுத்தம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. யார் தானே கிடையாது. இங்கே இருக்கிற சிறியவங்க பெரியவங்க யாரை கேட்டாலும் உட்காந்து உண்மையாக கேட்டால் சில எனக்கு எந்த கவலையும் பிரச்சனையுமே இல்லை. அவனை உட்காந்து கேட்டால் அவனுக்கு தான் பெரிய பிரச்சனை இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த பிரச்சனையின் மத்தியிலே அலையில் நம்மை தப்பு வைக்கிற ஒரு தேவன் இருக்கார். நம்ம மாத்திரம் நம்ம வாயின் வார்த்தைகளே கவனமாக இருந்து தேவனை எப்போ துக்கப்படுத்தாதபடி கவனமாக இருங்க. கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். எரேமியா 15வது அதிகாரம் 11வது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசிக்கும் பொழுது,
அவர்கள் நன்மை அடைவார்கள். தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும்
தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும்
உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று மெய்யாகவே சொல்கிறேன்.
உனக்கு சகாயம் செய்வேன். இன்னைக்கு நெருக்கத்தின் மத்தியிலே நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். மனுஷ உதவிகள் இல்லாமல் போனாலும் நெருக்கத்தின் காலத்தில் தேவனுடைய உதவி எப்பொழுதும் வரும். ஒருவேளை உங்கள் வியாபாரம் இன்னைக்கு ஏதாவது ஒரு வீழ்ச்சியை சந்தித்து இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் வந்து அமர்ந்திருக்கலாம். இந்த நெருக்கத்தில் என்னையா செய்கிறது தெரியல. ஆண்டவர் விசாலத்தை கொடுக்க ரெடியாக இருக்கிறார். பயப்படாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு சிலுவையில் சிந்தின ரத்தம் நம்முடைய பாவத்துக்காக, நம்முடைய துக்கத்துக்காக, நம்முடைய வியாதிக்காக என்று ஒரு பக்கம் நிறைந்திருந்தாலும் நம்ம படுகிற நெருக்கங்களுக்காகவும் இயேசு அன்றைக்கு பாடுபட்டார். இதை ஏசாயா தீர்க்கதரிசி, ஹல்லேலூயா, அவருடைய தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் 63வது அதிகாரத்தில் முன்னறிவிக்கிறார். ஏசாயா 63வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கும் பொழுது,
அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார்.
அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார்.
அவர் நெருக்கப்பட்டார். அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார்.
அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். இன்னைக்கு நெருக்கத்தை மாற்றுகிற தேவன், நம்மை நெருக்கி கொண்டிருக்கிற சூழ்நிலை விடுதலை தருகிற தேவன். பொல்லாத பிசாசானவன் தான் மனுஷனுக்கு நெருக்கத்தை கொண்டு வந்தான். முதல்ல பாவ நெருக்கத்தை போல வேற எந்த நெருக்கமும் கிடையாது. தேவ அதாவது சந்நிதியிலிருந்து நம்மை விலக்கினது, ஆண்டவர் கொடுத்த நல்ல இடத்தை விட்டு மனுக்குலத்தை விலக்கினது. ஆதாம் ஏவாள் நல்லா ஆண்டவருக்கு பிரியமா நடந்த முழு உலகமே ஏதேன் தோட்டத்தை போலவே தான் இருந்திருக்கும். யுத்தம் இல்லாத ஒரு இடம், பகைமை இல்லாத ஒரு இடம், எல்லாம் நன்றாயிருந்த ஒரு இடம், ஹல்லேலூயா, செழிப்பாயிருந்த ஒரு இடம், வியாதி மரணம் இல்லாத ஒரு இடம். அதிலிருந்து கொண்டு போய் உலகத்தின் எல்லா நெருக்கடிகளுக்கும் நம்ம ஆளாவதற்கு நம்மை செய்தது பாவம். ஆனால் இன்னைக்கு சொல்லப்படுகிறது, அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். இன்னைக்கு அவர் சந்தித்த அந்த போராட்டம், அந்த அழுத்தம், அந்த 33 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது மனிதர்களாகிய நாம் சந்திக்கிற பல எல்லா விதமான நெருக்கடிகளையும் அவர் தன் வாழ்க்கையில அன்னைக்கு சந்தித்தார். முடிவில் உச்சக்கட்டமாக மரணத்தினால் வருகிற நெருக்கத்தை சிலுவையில் ஆண்டவர் சந்தித்தார். ஹல்லேலூயா. டிஸ்ட்ரெஸ் என்று சொல்லும் பொழுது ஒரு வியாகுலம். எந்த அளவுக்கு அவர் நெருக்கப்பட்டார் என்றால், ஜெபிக்கும் பொழுது, கதறி ஜெபிக்கும் பொழுது அவருடைய வேர்வை இரத்தமாக உள்ள ஒரு, அதாவது இரத்த வெடி, அதாவது இரத்த குழாய்கள் வெடித்து வெளியே சிதறக்கூடிய அளவுக்கு ரத்தம் வேர்வையாக வந்தது. அந்த அளவுக்கு அவருக்கு சரீரத்தில் ஒரு அழுத்தம். உங்களுக்காக எனக்காக இன்னைக்கு இந்த நெருக்கத்தின் மத்தியில் இயேசு பரிதபிக்க கூடும் என்றால் இதுவே ஒரு காரணமாக இருக்கிறது. உங்களுக்காக எனக்காக அவர் நெருக்கப்பட்டார், நமக்காக. அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு நெருக்கத்தை பார்க்காத ஒரு மனுஷன் நம்ம போகிற நெருக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கு இருக்கிற நெருக்கம், நெருக்கடி, ஒவ்வொருத்தருக்கு இருக்கிற அழுத்தம், அந்த பாதையில் போகிற எனக்கு தாயா தெரியும், உனக்கு என்னையா தெரியும் மனசில் சொல்றீங்க. ஒரே ஒருத்தருக்கு தெரியும், இயேசுவுக்கு நல்லா தெரியும். ஆண்டவர் இயேசு அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். அவருடைய சமூகத்தின் தூதனானவர், அந்த தூதனானவர் என்கிற வார்த்தை இயேசுவை தான் குறிக்குது.
அவர்களை ரட்சித்தார்.
பழைய ஏற்பாட்டில் தூதனானவர் வந்தான், தூதன் வந்தான் என்று சில இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. தூதனானவர் என்று சொல்லும்பொழுது வேற யாரும் இல்லை, பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசுவின் வெளிப்பாடு. அவர் உங்களை இந்த நெருக்கத்தின் மத்தியிலே காப்பாற்ற இந்த நாளில் கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு இந்த இடத்துல யாராக இருந்தாலும் உங்கள் நெருக்கத்தின் மத்தியிலே இன்னைக்கு நம்ம வாசித்த எல்லா அற்புதங்களையும் ஆண்டவர் செய்வார். இப்போ நம்ம படிக்க போகிறது மிக முக்கியமான ஒரு காரியம். வெவ்வேறு விதமான சூழ்நிலையினால் நெருக்கப்பட்ட ஒரு சிலரை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். நெருக்கம் முதலாவது எதனால் வருகிறது என்றால், சில பொல்லாத சூழ்நிலைகள் நிமித்தமாக, பொல்லாத மனிதர்கள் நிமித்தமாக வருகிற நெருக்கடிகள். இதான் முதல்ல, டியூ டு சர்க்கம்ஸ்டான்சஸ், சூழ்நிலைகளினால் வருகிற நெருக்கங்கள், இல்லை என்றால் மனுஷர் மூலியமாய் வருகிற நெருக்கங்கள். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6வது வசனத்துல தாவீதுக்கு வந்த ஒரு சூழ்நிலையை நம்ம வாசிக்கிறோம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
அவனை சொல்லிக் கொண்டார்கள்.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள், தாவீது நெருக்கப்பட்டான்னு சொல்றது விட்டுட்டு ஆண்டவர் இங்கே எப்படி எழுதி, தாவீது மிகவும் நெருக்க, டேவிட் வாஸ் கிரேட்லி டிஸ்ட்ரெஸ்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் பிரிக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு குடும்பத்தில் சமாதானம் இல்லைன்னா அதை போல நெருக்கம் வேற எதுவுமே கிடையாதுங்க. சாப்பாடு கூட இல்லாமல் இருந்துடலாம், வீட்டில் நிம்மதியாக இல்லை என்றால் அது ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை வாழ்க்கையில் கொண்டு வரும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சமாதானத்துக்குரியவர்களை செய்யுங்க.
கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். உங்கள் வீட்டில் உங்கள் உறவில் நெருக்கம் வருவதற்கு, உங்கள் கணவருக்கு நெருக்கம் வருவதற்கு நீங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. உங்கள் மனைவிக்கு நெருக்கம் வருவதற்கு நீங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு சொல்கிறேன் பாருங்க, உங்கள் பெற்றோருக்கு மனத்துயரம் வருவதற்கு நீங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா. இன்னைக்கு பல சூழ்நிலை நிமித்தமாக, ஹல்லேலூயா, பல ஜனங்கள் கொடுக்கிற நெருக்கடி நிமித்தமாய் சோர்ந்து போய் வந்திருந்தாலும் தினந்தோறும் கர்த்தருக்குள் பலப்பட்டு கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாக இருப்பதே உங்கள் பலன். தினந்தோறும் முழங்கால் படிட்டு கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட நில்லுங்க. உங்க துயரத்தை ஆண்டவர் சந்நிதியில ஊற்றி விடுங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை தள்ளாட விட மாட்டார். அல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல வைத்து விடுங்க.
அவர் மேல்
எல்லா நெருக்கத்தையும் மாற்ற என் தேவனாலே முடியும். நெருக்கத்துக்கு முதல் காரணம் சூழ்நிலைகள், பொல்லாத மனிதர்கள், இதெல்லாம் தான் நம்மை நெருக்கத்துக்குள் நடத்துகிறது. இதெல்லாத்துலையும் மாற்றமாறு ஜெபிக்க போகிறோம். ரெண்டாவது பாருங்க, சில நேரம் துர்ச்செய்தி. நமக்கு நெருக்கத்துக்கு ரெண்டாவது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு திடீர்னு ஒரு என்ன வருது, துர்ச்செய்தி வருகிறது.
துச்சி.
ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரத்தில் 6-7 வசனத்தில்
அந்த ஆட்கள் யாக்கோபினிடத்துக்கு திரும்பி வந்து, நாங்கள் உம்முடைய சகோதரனாகிய ஏசாவினிடத்துக்கு போய் வந்தோம், அவரும் 400 பேரோட 400 பேரோட உம்மை எதிர்கொள்ள வருகிறார் என்றார்கள்.
ஒரு சில ஆட்கள் திரும்பி வந்து போய் வந்தோம், அவரும் என்ன செய்யறாரு, 400 பேரை கூட்டிக்கிட்டு உங்களை பார்க்கறதுக்கு எதிர்நோக்கி வருகிறார் என்று இந்த செய்தியை கேட்ட உடனே அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க.
அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்திலிருந்து ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதியாக பிரித்து, ஏசா ஒரு பகுதியின் மேல் விழுந்து அதை முறியடித்தாலும் மற்ற பகுதி தப்பித்து கொள்ள இடம் உண்டு என்றான்.
பிரித்து என்னெல்லாம் ட்ரை பண்றாரு பாருங்க. போதும். இன்னைக்கு பாருங்க, அந்த சூழ்நிலை என்னன்னா, ரெண்டாவது நமக்கு நெருக்கடியை கொண்டு வருகிறது என்ன பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு துர்ச்செய்தி. செய்தி வந்த உடனே பயந்துராதீங்க. ஹல்லேலூயா. சங்கீதம் 112:7 உங்க மனசுல எப்பயுமே ஞாபகத்து இருக்கணும்.
இருதயம்
துர்ச்செய்தியை கேட்கறதுனால அவன் பயப்படான். இவ்வளவு போராட்டத்துக்கு அந்த ஆதாம் ஏவாளுடைய பாவத்தின் நிமித்தம் அன்னைக்கு உலகம் என்னென்ன நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கு. ஆனால் நல்ல செய்தி என்ன, அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். இயேசு நெருக்கப்பட்டார். இயேசு நமக்காக ஒடுக்கப்பட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லி கைகளை உயர்த்தி, ஆண்டவரே எனக்காக நீர் நெருக்கத்தை சந்தித்தீரே, ஹல்லேலூயா. இன்னைக்கு கூப்பிட்டா பதில் கொடுக்க நீர் ஆயத்தமாக இருக்கிறீரே. துர்ச்செய்தியை கேட்ட உடனே ஒரு நெருக்கம் என்கிற சூழ்நிலைக்கு போயிடக்கூடாது. திடீர்னு ஒரு உங்களை நல்லா போயிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு பேட் நியூஸ் டக்குன்னு ஒன்று ஏதாவது ஒன்று வந்து சொல்லுவாங்க. சொன்ன உடனே அந்த செய்தியை கேட்ட உடனே நீங்கள் எதிர்பேசிடாதீங்க, ரியாக்ட் பண்ணிடாதீங்க. துர்ச்செய்தியை கேட்கறதுனால அவன் என்ன செய்ய மாட்டான், அவன் இருதயம் அடுத்து என்ன செய்யும்?
கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும்,
கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். எந்த துர்ச்செய்தி வந்தாலும் இதை நற்செய்தியாய் மாற்ற என் தேவனாலே முடியும் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். உங்களுடைய எல்லா நெருக்கத்தையும் மாற்றி, அடுத்த வசனத்தை பாருங்க. அவன் இருதயம்
உறுதியாயிருக்கும்.
எந்த நெருக்கம் வந்தாலும் இன்னும் ஆண்டவருக்குள்ள உறுதியா நிக்கணும். நம்ம வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்துருக்களின் சரிக்கட்டுதல். அந்த பிரச்சனை மடங்கி ஒடுங்கி நம்ம காலு கீழே அந்த பிரச்சனை போற வரைக்கும் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண மட்டும் பயப்படாத இருப்பான்.
ஆன்மா பயப்படாது.
அன்னைக்கு நெருக்கத்தில் இருக்கிற உங்களையும் கர்த்தர் விசாலத்துல கண்டிப்பா சீக்கிரத்துல கொண்டு வர போகிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நெருக்கத்திலிருந்து விசாலத்துக்கு கொண்டு வருகிற தேவன். அந்த நெருக்கம் மாறப்போகதான் ஜெபிக்க போறோம். பல துர்ச்செய்திகளை நிமித்தமாக ஒரு நெருக்கடியின் சூழ்நிலைக்குள்ள இருந்து இன்னைக்கு வந்திருக்கிற யாராக இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தருவார். மூன்றாவது பாருங்க, நெருக்கத்துக்கு மூன்றாவது காரணம், சில நேரம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், பாவம், இந்த மாதிரி காரியங்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ள இடம் கொடுக்கும் பொழுது வருகிற நெருக்கம். Hallelujah. Because of sin, because of disobedience, தேவனுக்கு கீழ்ப்படியாதது நிமித்தமாக, பாவத்துக்கு இடம் கொடுத்தது நிமித்தமாக, ஹல்லேலூயா, அக்கிரமத்துக்கு இடம் கொடுத்தால் நெருக்கம் வரும். 2 நாளாகமம் 33வது அதிகாரத்தில் மனாசே என்கிற ஒரு ராஜாவை பற்றி வாசிக்கிறோம். எத்தனையோ முறை ஆண்டவர் அவரை உணர்த்தியும் கேளாமல் போனார். அதிகம் அதிகமாக தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தார். கடைசியில் பாருங்க, இந்த ராஜாவை ஆண்டவர் சீட்டிலிருந்தே தூக்கிட்டார். அவருக்கு விரோதமாக பாபிலோன் ராஜா வந்து ராஜ்ய பாரத்திலிருந்து இவரை விலக்கி கொண்டு போய் 2 வெண்கல சங்கிலினால கட்டி அவனை பாபிலோனுக்கு கொண்டு போனதாக 33வது அதிகாரம் 2 நாளாகவும் 11வது வசனத்துல வாசிக்கிறோம். 12வது வசனத்துல நீங்க பார்க்கும் பொழுது, இப்படி அவன் நெருக்கப்படுகையில்
அவன் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக தன்னை, முதல் 2 காரணம் இப்ப நம்ம பார்த்தது நம்ம மேல தப்பு இல்லை. ஆனா இந்த மூன்றாவது காரணம், சில நேரம் நம்ம செய்த தப்பிதத்து நிமித்தமாய் வருகிற நெருக்கடிகள், செய்த சில தப்பிதத்து நிமித்தமாக நெருக்கம் வரும் பொழுது, சில பிரச்சனை வரும்போது அதை நியாயப்படுத்திட்டு போனீங்கன்னா ஹல்லேலூயா, முடிவு நல்லா இருக்காது. சில நெருக்கடிக்கு காரணம் நம்ம தான் இருக்கிறோம். நம்ம செய்த சில காரியங்கள் நிமித்தமாக இன்னைக்கு வந்திருக்கிற நெருக்கடி வரும்போது என்ன செய்யணும்? கெஞ்சி தாழ்த்தி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு மனம் திரும்பி மறுபடியும் எங்கிருந்து ஆண்டவர்கிட்ட விலகி போன அதே இடத்துக்கு திரும்பி யோனா போனாரு ஊழிய பாதைக்கு. ஹல்லேலூயா. பாவத்து நிமித்தமாக, தவறான பாதை நிமித்தமாக, தேவனுக்கு கீழ்ப்படியாமை நிமித்தமாய் வருகிற நெருக்கம் இதான் மூன்றாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு இட நெருக்கடி. 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 1வது வசனத்துல, எலிசாவின் நாட்கள்ல நாம் இருக்கிற இடம் நமக்கு எப்படி இருக்கு? ரொம்ப நெருக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அன்னைக்கு சொல்றாங்க. அன்னைக்கு அவர்களுக்கு ஒரு இட நெருக்கடி, தங்கும் இடம் பத்தவில்லை.
ஹல்லேலூயா. இன்னைக்கு ஃபிசிக்கல் நீட்ஸ், ஃபினான்ஷியல் நீட்ஸ், இன்னைக்கு சரீர பிரகாரமான தேவை. உங்கள் வீடு ரொம்ப நெருக்கமாக இருக்குதா? உள்ளே போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஆனால் இன்னைக்கு தங்கவே முடியல, இடம் பத்த மாட்டேங்கு. இந்த நெருக்கத்தையும் என் தேவன் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். வழி நடத்துகிற தேவன், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.
இடராத செம்மையான வழியிலே நடக்க
இன்னைக்கு நல்ல விஸ்தாரமான இடத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போய். இன்னைக்கு நெருக்கம், சில காரியங்களில் பாருங்க, சில வளர்ச்சி வரும்போது நெருக்கம் வரதான் செய்யும். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போவார். ஹல்லேலூயா. வீட்டில் சில நெருக்கடிகள் வந்துச்சுன்னா நல்லா ஜெபம் பண்ணுங்க. மனைவிகள், பிள்ளைகள், பெற்ற கணவர் யாராக இருந்தாலும் முறுமுறுக்கக்கூடாது. அந்த நெருக்கத்தின் மத்தியில் என்ன செய்யக்கூடாது? முறுமுறுக்கக்கூடாது. மற்றவங்க ரொம்ப விசாலமாக இருக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்து அதை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது, அதை சுட்டி காட்டக்கூடாது. எல்லா நெருக்கத்தின் மத்தியில் நல்ல சந்தோஷமாக இருங்க. ஆண்டவர் எனக்கு சொல்கிறத இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு பல காரியங்கள் உங்களை நெருக்கப்படுத்தி கொண்டிருக்கு. அதில் ஒன்று, உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல், அதாவது இருக்கிற இடம், இல்லை இருக்க வருகிற வரவு, இது உங்களுக்கு பத்த மாட்டேங்கி. வீட்டில் இருக்கிற வசதிகள் பழசாயிருச்சு, ஒரு நெருக்கம். ஆனால் இந்த நெருக்கத்தையும் கர்த்தர் அற்புதமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா உலக பிரகாரமான பொருளாதார நெருக்கடிகள், தங்குமிட நெருக்கடிகள், வாகன நெருக்கடிகள், வேலை சம்பந்தப்பட்ட வியாபார சம்பந்த எல்லாத்துலேயும் ஆண்டவர் ஒரு பெரிய விசாலமான இடத்துக்கு கர்த்தர் கொண்டு போவார். கடைசி நெருக்கடி இன்னைக்கு நம்ம படிக்க போகிறோம். ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார், கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நெருக்கடிகள் என்று சொல்லுகிறார். இது ரொம்ப முக்கியமான, இது இதுக்கு முன்னால் இதெல்லாம் எப்படி இருந்ததோ தெரியல. இன்னைக்கு ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்வது நிமித்தமாய் வருகிற நெருக்கடிகள். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்க. அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் பொழுது பலமுள்ளவனாய் இருக்கிறேன், ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வருகிற பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும்.
நெருக்கங்களில்
ஸோ அதில் பாருங்க, இயேசுவுக்கு பிள்ளையாய் வாழ்ந்தா இந்த உலகத்தில் கண்டிப்பாக சில நெருக்கங்கள் வரும். நெருக்கங்களில் பிரியப்படுகிறேன்.
பிரியப்படும்.
இந்த நெருக்கம் வருது அப்படின்னு சொன்னாலே அதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன்னா நம்ம சரியான பாதையில் போய்கிட்டு இருக்கிறோம். பொல்லாத பிசாசானவனுக்கு பிடிக்கல நம்ம போகிறது, அதனால தான் இவ்வளோ நெருக்கம் வருது. இன்னைக்கு வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் கர்த்தருக்கு சாட்சியாய் வருகிற நெருக்கம் நம்ம எல்லாருக்குமே தேவைங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் 4வது அதிகாரத்தில் 8வது வசனத்தை நீங்கள் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது இதே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் கலக்கமடைந்தும் மனமுறிவடைதல்.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, மனம் முறிவடைதல்.
இன்னைக்கு பாருங்க, சோர்ந்து போகாதீங்க, விரக்தியின் நிலைமையில வந்துடாதீங்க. பெரிய காரியங்களை எதிர்காலத்தில் வைத்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற பல்வேறு விதமான அழுத்தங்கள், நெருக்கங்கள் நம்ம வாழ்க்கையில தேவன் நமக்கு வைத்திருக்கிற தரிசனங்களை விட்டு, தேவன் நமக்கு வைத்திருக்கிற திட்டங்களை விட்டு ஒரு நாள் விலக்கிறதுக்கு இடம் விட்டுறக்கூடாது. நல்ல உறுதியா இருங்க, இன்னும் ஆண்டவரை நெருங்கி சேருங்க. நெருக்கங்கள் மத்தியில சோர்ந்து போகாதீங்க. ஹல்லேலூயா.
மனமடிவாயிடாதீங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கும் எல்லா நெருக்கத்தின் மத்தியில் ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அந்த 2 கொரிந்தியர் 12:9 சொல்ல, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் ஹல்லேலூயா பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்றார்.
பூரணமாய் விளங்கும்.
ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்க போகிறோம். எத்தனையோ ஜனங்கள் கண்ணீருக்குள்ளே இருக்கிறீங்க, வெளியே சொல்ல முடியாத துயரம், சூழ்நிலை நிமித்தமாக, பொல்லாத மனிதர்கள் நிமித்தமாக, எதிர்ப்புகள் நிமித்தமாக, போராட்டங்கள் நிமித்தமாக வருகிற எல்லா நெருக்கடிகளை கர்த்தர் மாற்ற கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னை விசாலத்தில் கொண்டு வந்து வைத்தார் என்று ஆண்டவரே பிள்ளைகள் சொல்லணும். இவளை கண்ணீர் கொண்டு வருகிற அந்த பிரச்சனையை ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் கட்டி அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறேன். எல்லா துர்ச்செய்திகளும் நற்செய்தியாக மாறட்டும். எல்லா கைகளை உயர்த்தி ஜனங்களுக்கு வேதனை கொண்டு வருகிற எல்லா துர்ச்செய்திகள் மாறட்டும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் எல்லா பொல்லாத பிசாசின் தந்திர ஆலோசனை நெருக்கத்தை கொண்டு வருகிற அசுத்தாவின் கிரியைகள் இப்பொழுதே நீங்கட்டும். எல்லா பிரச்சனை வழியா நமக்காக கடந்து போன ஆண்டவர் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் துர்ச்செய்தியினால் வந்த அந்த நெருக்கடிகளை எல்லாம் மாற்றி ஆண்டவரே யாக்கோபுக்கு ஒரு விடுதலை தந்தீரே, பயந்த காரியம் நிறைவேறாதபடி காத்து கொண்டீரே. ஆசீர்வதியும் அப்பா. உம்மை மாத்திரம் நாங்கள் சார்ந்திருக்கோம். எல்லா சொல்லும் உமக்கு பிரியமாய் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.